தெய்வ கடாட்சம் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் குரு அருளாலும் திரு அருளாலும் ஆசீர்வாதங்கள். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது. நம்ம அன்றாட வாழ்க்கையில வெற்றி பெறணும், வாழ்க்கையில எல்லாத்தையும் நம்ம சாதிக்கணும் அப்படிங்கும்போது குரு அருள் திரு அருள் வேணும், கூடவே நமது முன்னோர்களின் ஆசியும் வேண்டும். அது எப்படி பண்றது எப்படி செய்யறதுன்னு எல்லாருக்கும் ஒரு குழப்பம். திதின்னா என்ன? அன்றாடம் வரும், அமாவாசையிலிருந்து பௌர்ணமிக்குள்ள பிரதமை திதியை திதியை திருதி வரும். அன்றைய தினம் நமது முன்னோர்கள் மரித்த தினம் சார்த்தம், அதுவும் திதி தான். டெய்லி சங்கல்பத்தில் நம்ம சொல்லும் போதும் திதி தான். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் சொல்ற போது முன்னோர்கள் காலமான தினத்தை குறிப்பிட்டு சொல்லும் போது பர்டிகுலரா என்ன மாதம், ஆனி மாதம், அதுல என்ன வளர்பிறையா தேய்பிறையா அப்படிங்கும் போது இப்போ தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம், வளர்பிறையா இருந்தா சுக்லபக்ஷம். அதுல எந்த நாள் திதி, அமாவாசையிலிருந்து பௌர்ணமிக்குள்ள அஞ்சாவது நாள்னா பஞ்சமி, பதினோராவது நாளானா ஏகாதசி, ஆறாவது நாளானா சஷ்டி, அது ரெண்டு பட்சமும் உண்டு. அதுல மரிச்சிருந்த நாள் அது திதி என்று சொல்வார்கள். மேலும் ரொம்ப சத்தையாக ஈடுபாடோடு நாம் அர்ப்பணம் முன்னோர்களுக்கு பண்ணுவதுக்கு பேரு சாத்தம். சாத்தம்ங்கிறது வெறும் ஏதோ முன்னோர்களை குறிச்சு பண்ணக்கூடிய காரியங்கள் கிடையாது. எல்லா நடவடிக்கைகளிலும் எல்லா அலுவல்களிலும் வேலை நிமித்தமாகவோ என்ன காரியம் பண்ணினாலும் தெய்வத்திற்கு பணியாற்றுவது போல், எப்படி செய்யும் தொழிலே தெய்வம், அது சும்மா வாயளவில் சொல்லாம சத்தை, அதை நம்ம முன்னோர்களுக்கு சார்த்தம்ங்கிற பெயர்ல சத்தையாக பண்றோம், அது சார்த்தம். அதுவேதான் திதி. தர்ப்பணம்னு சொல்றோம். பித்ருக்களை திருப்தி பண்ணுவித்தல். தாய் தகப்பனார் இல்லாதவர்கள் அமாவாசை என்று தர்ப்பணம் செய்வார்கள். ஒரு வருஷத்துல பார்த்தேன்னா இந்த தர்ப்பண நாள்னு எடுத்திருந்தாலே தொண்ணூத்தி ஆறு ஷண்ணவதி என்று சொல்வார்கள். தொண்ணூத்தி ஆறு நாள் தர்ப்பணம் பண்ணணும். பிராக்டிக்கலா இன்னைக்கு உள்ள அலுவல்கள், அவசர உலகம், அதுல அமாவாசை தர்ப்பணமாவது பண்றதுன்னு பன்னிரெண்டு அமாவாசைக்கு பன்னிரெண்டு நாள் ஆயிடுத்து.
சித்திரை மாத பிறப்பு, மாச பிறப்பு பன்னெண்டு மாசமும் பண்ணணும். ஒவ்வொரு மாசமும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து, உதாரணமாக இப்போ ஆனி ஆனி முடிஞ்சு ஆடிக்கு போகும்போது அந்த புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாசத்துக்கு, தை மாசத்துக்கு மார்கழி மாசத்திலிருந்து தை மாசத்துக்கு மகர ரவி அப்படின்னு சொல்வார்கள். அதே மாதிரி ஐப்பசி மாசம், சித்திரை மாசம் ஆடி மா சித்திரை மாச பிறப்பு, ஆடி மாச பிறப்பு, அதாவது மாச பிறப்புனா ஒன்னாம் தேதி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ரவி மாற்றம் காலம், சூரியன் மாறக்கூடிய காலத்தை சொல்வார்கள். சித்திரை மாத பிறப்பு சித்திரை விஷு என்று சொல்வார்கள். ஆடி மாத பிறப்பு தட்சிணாயன புண்ணிய கால ஆரம்பம் என்று சொல்வார்கள். ஐப்பசி மாசம் வரும்போது துலா விஷு புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி மகரத்தில் மகரம் மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய உத்தராயண புண்ணிய காலம். இந்த பதினாறு அநேகமாக எல்லோரும் தகப்பனார் இல்லாதவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். அப்பொழுது அவர்களது தகப்பனாரை குறித்து மட்டும் நாம் திருப்தி செய்யவில்லை. நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருந்த அப்பா, அப்பாவின் அப்பா, அப்பாவின் தாத்தா, பிதரு, பிதாமகர், பிரபிதாமகர். தாயார் ஜீவித்து இருப்பவர்களேயானால் அவர்களுக்கு கிடையாது. அப்பாவின் அம்மா பிதாமகி, அவர்களது மாமியார் பிது பிதாமகி, பிது பிரபிதாமகி. ஆக இந்த பக்கம் மூணு பேர், அந்த பக்கம் மூணு பேர், ஆறு பேர் எடுத்தா. அது மட்டும் இல்லாம தாயார் வழியில தாயாருடைய அப்பா அம்மா. நம்முடைய சனாதன தர்மம் பாருங்களேன், நம்முடைய ரிஷிகள் நம்முடைய நன்மைக்காக, அவளை நமக்கு தெரியவே தெரியாது, ஆனா அவ இல்லாம நாம வரல. மாது பிரபிதாமகர் பிரபிதாமகர் அப்படி என்றெல்லாம் சொல்லுகிறோம் இல்லையா? அம்மாவுடைய பாட்டனார், தகப்பனாருடைய பாட்டனார், அவர்களெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனா அவ இல்லாம நம்ம வரல. இத வசுரூபம், ருத்ர ரூபம், ஆதித்ய ரூபம், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் லேயர் பிரதமஸ்தானம், அதுக்கு மேல ரெண்டாம் இடம் திதியஸ்தானம், திருதியஸ்தானம் என்று வைதிக மார்க்கம், புராண மார்க்கம், பௌரோகித்யத்திலெல்லாம் அதுக்கு அந்தந்த வீட்டுக்கு வரக்கூடிய குருமார்கள், ஆச்சாரியர்கள், அவர்கள் எந்த வழியில் தன்னுடைய அந்த பிரயோகத்தை, அதாவது அது சொல்லி வைத்தல் என்று சொல்வார்கள், வாத்தியார் என்று சொல்வார்கள், சாஸ்திரிகள் என்று சொல்வார்கள், அதை நம்மளை செய்ய சொல்வார்கள். இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், தெரியாத தாத்தாக்கு நான் ஏன் கொடுக்கணும்னு கேட்கணும். ஆனா அந்த தெரியாத தாத்தாவும் தெரியாத பாட்டியும் தான் நீ இப்போ ஜீவிச்சிருக்கிறதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்லி அந்த தொடர்பு, அதாவது இந்த இமீடியட்டா நமக்கு தொடர்புல இருக்கக்கூடியவங்கன்னு சொல்றோமோ இல்லையோ, அதுல முதல் சர்க்கிள். இப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு இன்விடேஷன் கொடுக்கும் போதும் ஃபர்ஸ்ட் சர்க்கிளுக்கு கொடுக்குறோம், அப்புறம் செகண்ட் சர்க்கிளுக்கு கொடுக்குறோம், அப்புறம் தேர்டு சர்க்கிளுக்கு கொடுக்குறோம்னு சொல்றோமோ இல்லையோ, அதே மாதிரி வாழ்ந்த நமது முன்னோர்கள் அவர்களை நினைச்சு கொடுக்கும் போது இந்த மாதா மாதம் பண்ணக்கூடிய தர்ப்பணத்தில் இவர்களெல்லாம் திருப்தி ஆகிறார்கள். ஸோ தகப்பனார் வழியில ஒரு மூணு பேர், அந்த தாயார் வழியில ஒரு மூணு பேர், அவங்களுடைய பத்தினிகள் மனைவிமார்கள் போதோ ஆ மூணு மூணு ஆறு ஆறு ஆறும் பனிரெண்டு பேர். அது மட்டும் இல்லாம ஞாத அஜ்ஞாத பிதிருன்னு சொதானம தர்ப்பயாமி, எனது வம்சத்தில் இரண்டு வர்க்கத்தில் அம்மாவுடைய வகையாக இருக்கட்டும் அப்பாவுடைய வகையாக இருக்கட்டும், தெரிஞ்ச பிதர்கள் தெரியாத பிதர்கள் யார் யார் இல்லையோ, இப்படி ஒரு பரந்த பிரார்த்தனை எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. இந்த பூ உலகில் இந்த பாரத தேசத்துலதான் நீங்க பார்க்கலாம். ஏஷாம் ந மாதா ந பிதா ந பந்துஹு ந அந்நிய கோத்திரனா, என் கோ அம்மா கோத்திரம் அப்பா கோத்திரம் இல்லை, யாரா இருந்தாலும் அத்தனை பேரும் திருப்தியாவதற்காக நான் இந்த எள்ளு தண்ணீரை இறைக்கிறேன், தர்ப்பணம் செய்கிறேன் என்று சொல்லி நாம் அத்தனை பேருடைய ஆசீர்வாதங்களையும் இந்த புண்ணிய தினங்களில் நான் சொன்னேன் அல்லவா, பெற்று நாம் மேலும் மகிழ்ச்சியோடு வாழ்வோம் என்று கூறி அடுத்த இதில் நாம் சந்திப்போம்.